PF பேலன்ஸ் தொகையை எளிதாக தெரிந்து கொள்வது எப்படி? நட்சத்திரக்குறி https://unifiedportal-mem.epfindia.gov.in/member-interface என்ற இணையதளத்தில் UAN எண்ணை பதிவிட்டு பின் View PF Passbook என்பதை கிளிக் செய்யவும். நட்சத்திரக்குறி உமாங் செயலி, உமாங் ஆப் பயன்படுத்தி UAN எண் மற்றும் பாஸ்வேர்டு மூலம் உள்ளே நுழைந்து பேலன்ஸை அறியலாம். நட்சத்திரக்குறி UAN எண் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து 7738299899 என்ற எண்ணுக்கு SMS அனுப்பலாம். நட்சத்திரக்குறி UAN எண் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து 01122901406 என்ற எண்ணிற்கு மிஸ்டு கால் கொடுத்தால் பேலன்ஸ் அறியலாம்.